இன்னைக்கு நிறைய பேர் எதுல கெட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா இந்த தவறான முன்மாதிரிகள். பாருங்க, டிவியில வந்து டிவி நிகழ்ச்சி, இன்னும் அந்த யூடியூப் நிகழ்ச்சி, இதெல்லாம் பார்த்து தங்களுடைய கேரக்டரை மாற்றிக்கொள்ற பிள்ளைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. டிவி இந்த மாதிரி விஷயத்தை பார்த்து நான் கேட்கிறேன், அவங்களும் நீங்களும் ஒன்னா? அவங்களும் நீங்களும் ஒன்னாக முடியுமா? டிவியில நடிக்கிற, இல்லைன்னா ஒரு டிவியில் ஒரு பேட்டி ஒரு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு கணவன் ஒரு மனைவி, இல்லைன்னா ஒரு மனைவியை கூப்பிட்டு தனியாக பேசுறாங்கன்னா, அந்த உலகத்தில் இருக்கிற மனைவி வந்து நான் இப்படி பண்ணுவேன், நான் இப்படி பண்ணுவேன், என்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது. அந்த கணவன் வந்து என்னை யாருமே கேள்வி கேட்க முடியாது. அதை வந்து தங்களுடைய வாழ்க்கையில அப்ளை பண்ற கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அப்ப எந்த அளவிற்கு இந்த உலகம் மோசமானதா போயிருச்சு பாருங்களேன். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட தவறான உதாரணங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கலாமா? அவங்க என்ன பரிசுத்தவான்களா? ஆண்டவரோட நடக்கிறவங்களா? யாருமே கிடையாது. அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க, நான் இப்படி பண்ணுவேன்னு சொல்ல முடியாது. நீங்க இதை தாண்டலைன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஜெயிக்கவே முடியாது. ஒவ்வொரு இடத்துலையும் சத்துரு உங்களுடைய விசுவாச அளவை குறைப்பதற்காகவே யாரை வச்சிருப்பான்னா ஒரு தவறான முன்மாதிரியை உங்களுக்கு முன்பாக வைத்திருப்பான். நீங்க அவர்களை போல அல்ல, நீங்கள் வித்தியாசமானவர்கள், நீங்கள் விசேஷமானவர்கள். கர்த்தர் உங்களை தனியாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாரை போல நான் வாழ முடியாது, சகலவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் இருந்தாலும் எல்லாம் எனக்கு என்னவா இராதுன்னா எனக்கு தகுதியா இரவே இராது. ஆமேன். ஃப்ரெண்ட்ஸை பார்த்து தன்னை மாற்றிக்க முடியாது. அவங்க முடி வச்சிருக்கிறாங்க, நான் முடி வைப்பேன். அவங்க இப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, நான் இப்படி ட்ரெஸ் பண்ணுவேன். அவங்க இந்த மாதிரி நைட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வர்றாங்க, நான் லேட்டாக தான் வீட்டுக்கு வருவேன். அவங்க அவங்க அம்மா அப்பாட்ட காசு வாங்குறாங்க, நான் காசு வாங்குவேன். இப்படி எந்த பிள்ளையும் தயவு செய்து இன்னொருத்தரையும் உங்களையும் என்ன பண்ணாதீங்க, சொல்லுங்க, கேட்கல. உலகத்தில் இருக்கிற ஒரு மனுஷனையும் உங்களையும் ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒப்பிடக்கூடாது. அவர்கள் வேறு, சொல்லுங்க, நம்ம அவங்களோட ஒத்து. நான் சொல்றேன், 1000 பேர் இந்த உலகத்துல, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் ஆண்டவருடைய கண்ணு உங்களையும் என்னையும் மட்டும் தனியா பார்க்கிறது. ஆண்டவருடைய ரத்தம் நமக்காய் சிந்தப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்துல நம்ம ஸ்பெஷலா இருக்கிறோம். இந்த உலகத்துல கர்த்தர் நம்மை ஸ்பெஷலாய் வைத்திருக்கிறார். சோ யாரை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க, மாறிடவே கூடாது.